அதே வாரிசுரிமை சட்டத்தை நம்முடைய ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நிஸ்வான் மதரசாவிலே சிராஜி என்ற ஒரு கிதாப் பாடமாக வைக்கப்பட்டு பட்டம் பெறக்கூடிய அந்த ஆலிமாக்களுக்கு அந்த கலையையும் நம்முடைய ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா நிஸ்வான் மதரசா போதித்து கொண்டிருக்கிறது என்பதை தங்களுடைய கவனத்திற்கு நாம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் 6:26க்கு பாங்கு. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய இந்த சபையினுடைய மஜ்லிஸினுடைய தலைவர் விழுப்புரம் மாவட்ட அரசு காசி ஹசரத் அவர்கள் சுருக்கமாக நமக்கு சில நசிஹத்துகளை செய்வார்கள். அதற்கு பிறகு தேநீர் மற்றும் சுய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வேண்டி நேரம் ஒதுக்கப்படும், கொடுக்கப்படும்.
نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم: يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரியவர்களே, மதரசாவினுடைய ஆண்டு விழா மற்றும் பட்டமளிப்பு விழா அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிலே எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் அழகாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். வராசத்துடைய சட்டங்களை பற்றியும் அவர்கள் தெளிவுபடுத்தி காட்டினார்கள். நம்முடைய பகுதியில் வராசத்தை பற்றி பேசுகிறதுக்கு உண்டான, பேசினாலும் அதுக்குண்டான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்றதுக்கு யாரும் தயாரில் இல்லை அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. எப்பொழுது ஒரு தாய் அல்லது தந்தை மரணித்து விட்டால் யாருடைய பெயரில் அந்த சொத்துக்கள் இருக்கின்றனவோ அந்த சொத்துக்களை முதலாவதாக அவர்கள் மரணித்த உடனே மரணச் செலவு மற்றும் அவரால் வசியத்து செய்யப்பட்ட வராசத்துக்கு வராத மூன்றாவது நபருக்கு வசியத் செய்யப்பட்டிருந்தால் அந்த வசியத்தையும் நிறைவேற்றிவிட்டு அவருடைய கடன்களையும் நிறைவேற்றிவிட்டு மீதம் இருக்கக்கூடிய சொத்துக்களை மட்டுமே தான் பங்கீடு செய்ய வேண்டும். இதுதான் ஷரியத்தினுடைய சட்டங்கள். அதே போல இந்த வராசத்துடைய யார் வாரிசாக இருக்கின்றார்களோ அவர்கள் அனாதைகள், எத்தீமானவர்கள். எத்தீம் இந்த சொத்தை பொதுவாக வச்சுக்கிட்டு யாராவது ஒருத்தர் கைப்பற்றிக்கிட்டு அந்த சொத்தை என்ன செய்கிறாங்க, தன்னிச்சையாக தனக்கு போக ஏதோ கொஞ்சம் செலவுக்கு மாதம் மாதம் கொடுக்குறாங்க. அல்லது வருஷத்தில் ஒரு தடவை இந்தா உனக்கு கொஞ்சம் செலவுக்கு அந்த வாடகை வந்துச்சு, அது வந்துச்சு, இது வந்துச்சுன்னு சொல்லிட்டு இப்படி இந்த மாதிரி பங்கீடு செய்து கொள்கின்றார்கள். ஆனால் இது ஆண் மக்களுக்கு மட்டுமே தான் பங்கீடு செய்து கொள்கின்றார்களே தவிர பெண் மக்களுக்கு இந்த வாடகையிலிருந்து கொடுக்கறதே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், எத்தீம்களுடைய சொத்தை எவன் சாப்பிட்றானோ அவன் வந்து என்ன செய்கிறான், சாதாரணமாக சாப்பிடல, சொத்தை சாப்பிடல, பணத்தை சாப்பிடல, அரிசியை சாப்பிடலை, சோத்தை சாப்பிடலை. இன்னமா யஅகுலூன ஃபீ புத்தூனிஹிம் நாரான்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அவன் சாப்பிட்றது பூரா நரக நெருப்பு. அதே போல் சொத்து சேர்த்து வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த சொத்தை பங்கீடு முழுமையாக ஷரியத் முறைப்படி அவர்கள் பங்கீடு செய்து கொண்டால் அதிலிருந்து வளர்ச்சியை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியும், வளர்ச்சியை அவர்களால் வளர்ச்சிக்கு கொண்டு செல்ல முடியும். ஆனால் அந்த சொத்தை அப்படியே போட்டு நாசமாக போனாலும் போகட்டுமே தவிர பிரிக்க மாட்டோம் அப்படிங்கிற அந்த மனப்பக்குவத்தில் இந்த பகுதியில் நிறைய குடும்பங்கள் இருக்குது. ரொம்ப வருத்தத்திற்குரிய விஷயம். காரணம் என்னண்டாக்க, வளர்ச்சியை காணவே முடியாது. அந்த சொத்திலிருந்து வரக்கூடிய வருமானத்துக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை செலவீனங்கள் போக ஜக்காத்து கொடுக்கணுமா இல்லையா, அதையும் கொடுக்கறது இல்லை. ஜக்காத்து கொடுக்காத பொருள் வளர்ச்சியை தராது. ஜக்காத்து கொடுக்காம ஒரு மனுஷன் உலகத்தில் வாழ்ந்தாண்டாக்க ஜக்காத்து கொடுக்க வேண்டிய அளவு நிசாபை எட்டிவிட்டால் ஜக்காத்து கொடுத்தே ஆகணும், செலவு போக மிச்சம் இருக்கிற தொகைக்கு. எந்த தொகைக்கும் கொடுக்காம தானே அனுபவிச்சுக்கிட்டு இருந்தால் அதிலிருந்து வரக்கூடிய அந்த வளர்ச்சியை மனிதன் எதிர்பார்க்கிறான் அப்படின்னாக்க நிச்சயமாக அது வளர்ச்சி கொடுக்காது, இவனை அடித்து தள்ளிடும். அப்படித்தான் இன்றைக்கி எல்லாருடைய சொத்துக்களும் நிறைய போய்கிட்டு இருக்கு. காரணம் என்ன தெரியுங்களா? இதில் இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னண்டாக்க, தாயினுடைய பேரில் இருக்கக்கூடிய சொத்து பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான், தாயிட்ட இருக்கக்கூடிய நகை நட்டுக்கள் அத்தனையும் பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான், ஆண்களுக்கு கிடையாதுன்னு இந்த பகுதியில் உண்டான, இந்த ஊரில் உண்டான, குறிப்பாக சொல்கிறேன்னா இந்த ஊரில் உண்டான வழக்கு. இது எப்படி நியாயம்னு எனக்கு தெரியல.
ஒரு தாய் ஆண் குழந்தைகளை ஈன்றெடுத்திருக்கலாம், பெண் குழந்தைகளையும் ஈன்றெடுத்திருக்கலாம். அந்த தாயினுடைய சொத்து ஆணுக்கும் பெண்ணுக்குமான சொத்து. ஆணுக்கு 2 பாகமாகவும் பெண்ணுக்கு 1 பாகமாகவும் கொடுக்கப்பட வேண்டிய சொத்து. அதே போன்று தகப்பனுடைய சொத்துக்களிலும் ஆணுக்கு 2 பாகமாகவும் பெண்ணுக்கு 1 பாகமாகவும் கொடுக்கப்படக்கூடிய சொத்து. தகப்பன் பேரில் இருக்கிற சொத்துல பெண்ணுக்கு பங்குண்டு, தாயிட்ட இருக்கக்கூடிய சொத்துல நகையில் பங்கு இல்லை, அது பொம்பளை பிள்ளைக்கு மட்டும்தான் சேரணும்னு சொல்லி இங்கே எழுதப்படாத ஒரு தீர்ப்பு இந்த பகுதியில் நடந்துக்கிட்டு இருக்கு. எவ்வளவு பெரிய மோசடி தெரியுங்களா? அல்லாஹ்வுடைய ஆணைக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு மாபெரும் மோசடி, மாபெரும் நம்பிக்கை துரோகம். இதனால தான் வளர்ச்சியை பார்க்க முடியல, பரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியல. ஒரு காலம் இருந்துச்சு, நம்முடைய முன்னோர்கள் சரியான முறையில் ஜக்காத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தங்களுடைய பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய சொத்துக்களை தனிப்பட்ட முறையிலும் சரி பொதுவாகவும் சரி விற்று சென்றதின் காரணமாக அவர்கள் முறையாக மார்க்க அடிப்படையிலே அவர்கள் பிரித்து கொண்டு வாழ்ந்ததின் காரணமாக வாழ்வாங்கு வாழ்ந்தார்கள். ஆனால் இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. நம்முடைய வளர்ச்சியை நம்மளா தடுத்துக்கிறோம், நம்முடைய வளர்ச்சியை நாமளா என்ன செய்கிறோம், கெடுத்துக்கிறோம். எப்போ மூச்சூட மறந்துட்டாரோ தகப்பனார், எப்போ மூச்சூட மறந்துட்டாங்களோ தாயார், அந்த வேலை முடிஞ்சதுக்கு பின்னால் கொடுக்கல் வாங்கலுக்கு தேவையான அந்த கடன் பாக்கிகளை கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற சொத்தை அப்படியே பங்கு போட்டு நீங்கள் அதிலிருந்து உங்களுடைய வியாபாரங்களையோ அல்லது உங்களுடைய உலக வாழ்க்கையை நீங்கள் தொடங்கினால் நிச்சயமாக வளர்ச்சியை பெற முடியும். நிச்சயமாக அதில் ஹைரு பரக்கத் அத்தனையும் அல்லாஹ் கொடுக்குறான். அது இல்லாமல் மறைச்சு வாழ்ந்தா நிச்சயமாக அதிலிருந்து வளர்ச்சியை பெற முடியாது. ஹைர் அல்லாஹ், இது நீண்ட நெடிய ஒரு விவாதம். ஆக தாயினுடைய நகை நட்டு அத்தனையிலையும் ஆணுக்கும் பங்குண்டு பெண்ணுக்கும் பங்குண்டு. அதே போன்று தகப்பனுடைய தாயினுடைய அனைத்து அசையா சொத்துக்களிலும் இருவருக்குமே பங்குண்டு. ஆணுக்கு 2 பாகமாகவும் பெண்ணுக்கு 1 பாகமாகவும் கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா கூறி காட்டுகின்றான். பிள்ளை இல்லாதவர்களுடைய நிலைகளை பற்றியெல்லாம் ஹஸரத் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் விரிவாக அவைகளை எல்லாம் பேசினால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நம்மால் பெற முடியும். இந்த அளவுக்கு ஏன் சொல்கிறேன்டாக்க, கேஸு வருது, இந்த மாதிரி கேஸுலாம் வருது. அம்மா சொத்துங்க, அது பொம்பளை பிள்ளைக்கு தானே, ஆம்பளை பிள்ளைக்கு எப்படி கொடுக்க முடியும்? என்ன பைத்தியாரத்தனமாக இருக்குது. என்ன எப்படி இதை ஏற்றுக்கிறது? குர்ஆன் சட்டத்துக்கு மாற்றமாக ஒரு அசரத்து தீர்ப்பு சொல்ல முடியுமா? எந்த அசரத்தும் தீர்ப்பு சொல்ல மாட்டாங்க, எந்த காசியும் தீர்ப்பு சொல்ல மாட்டாங்க. ஹைர், மகரிபுடைய நேரம் நெருங்கிருச்சு. அல்லாஹ் ஜல்லஷானு தாலா எதிர்காலத்திலேயாவது நம்முடைய நேர்மையை நிரூபிப்பதற்கு சொத்துக்களில் சரியான முறையிலே பங்கீடு செய்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் அல்லாஹ் விதித்த அந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் அவர்கள் பிரித்து கொண்டால் அவர்களுடைய வாழ்க்கை வாழ்வாங்கு வாழ்வதற்கும் பரக்கத் பொருந்திய வாழ்க்கையாக அமைவதற்கும் அல்லாஹ் வழிகோலுவான். அத்தகைய ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த விழாவிலே முபல்லிகா பட்டம் பெறக்கூடிய ஆலிமாக்களைக்கும் அல்லாஹு ஜல்லஷானு தாலா மிகப்பெரிய ஒரு நல்ல வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்து மறைவதற்குண்டான ஒரு சூழலை அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக என்று துஆ செய்து விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.